கருந்துளைக்குள் என்ன இருக்கிறது என்ற கேள்வி மனித குலத்தை எப்போதும் திகிலிலும் மர்மத்திலும் வைத்திருக்கிறது. இதோ இந்த காணொலியில் கருந்துளைக்குள் என்னதான் இருக்கிறது என்பதை பற்றி விரிவாக காணலாம். கருந்துளையின் வாய், அதாவது ஈவன் ஹாரிசான், அந்த எல்லைக்குள் சென்றவுடன் ஒளியே தப்பிக்க முடியாது. அதற்குள் என்ன இருக்கிறது? இந்த கேள்விக்கு விஞ்ஞானிகளுக்கே பதில் தெரியவில்லை. ஆனால் கற்பனைகளும் கணித கணக்குகளும் சொல்வது நம்மை பயமுறுத்தும் மர்மமாக இருந்து வருகிறது. ஒரு மனிதன் கருந்துளைக்குள் விழுந்துவிட்டால் முதலில் அவர் உடல் ஈர்ப்பு விசையால் சிதறக்கூடும், அணுக்கள் கூட நொறுங்கும். ஆனால் அதற்கு பின் நீங்கள் ஈவன் ஹாரிசானை தாண்டியவுடன் வெளி உலகில் மறைந்து போகிறீர்கள். அதன் உள்ளே என்ன இருக்கிறது என்பதை யாரும் காண முடியாது. விஞ்ஞானிகள் சொல்வதாவது, கருந்துளையின் மையத்தில் சிங்குலாரிட்டி இருக்கிறது. அது ஒரு இடம். ஈர்ப்பு விசை முடிவில்லாமல் அதிகரிக்கும். அங்கு நம்மால் அறிந்த எந்த விதியும் வேலை செய்யாது. ஆனால் இதுவே இன்னொரு பிரபஞ்சத்திற்கான கதவா? சில விஞ்ஞானிகள் வார்ம்ஹோல் என்ற கோட்பாட்டை முன்வைக்கின்றனர். கருந்துளையின் உள்ளே விழுந்தால் அது நம்மை வேறொரு பரிணாமத்திற்கோ அல்லது வேறொரு கேலக்சிற்கே கொண்டு செல்வதுதான் அது. ஆனால் இன்னும் அது கேள்விக்குறியாகவே உள்ளது. மேலும் சில கோட்பாடுகள் சொல்வது, கருந்துளையின் உள்ளே குவாண்டம் ஃபோம் போல இடம் நேரம் அடங்கியிருக்கும். நம்முடைய இயற்பியல் விதிகள் முற்றிலும் உடைந்து போகும். அதாவது அங்கு எதுவும் சாத்தியமில்லை என்பதுதான் உண்மை. சில விஞ்ஞானிகள் நினைப்பது, கருந்துளைகள் உண்மையில் இன்ஃபர்மேஷன் ஸ்டோரேஜாக இருக்கலாம். எந்த பொருளை விழுங்கினாலும் அதன் தகவல் அணு மட்டத்திலான தடங்கள் ஒருபோதும் அழியாது, கருந்துளையின் மேலே பொறிக்கப்படும். இதுதான் Blackhole information paradox என அழைக்கின்றனர். பிரபஞ்சத்தில் உண்மையில் எதுவும் அழியாது என்பதற்கான மர்மமாக இது நீடிக்கிறது. ஆனால் நம்மால் எதையும் நேரடியாக காண முடியாது. ஈவன் ஹாரிசானை தாண்டியவுடன் அந்த உள்ளுலகம் நித்திய இருளின் ரகசியமாகவே இருக்கும். அது சிங்குலாரிட்டியா அல்லது வேற ஒரு பிரபஞ்சமா அல்லது இயற்பியலுக்கே அப்பாற்பட்ட இடமா என்பது யாருக்கும் தெரியாது.